Welcome to Aroma YouTube channel. YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா motivation தான். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் எந்த வேலை பார்த்தாலுமே நம்ம ஹாப்பியாக இருக்கணும்ல, சந்தோஷமாக இருக்கணும்ல. நாம் மனசை லேசாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எவ்வளோ கஷ்டமான வேலையை பார்த்தாலுமே நமக்கு அது கஷ்டமாக இருக்காது. வெளியில் பார்க்குறவங்களுக்கு ஐயோ என்னது இவ்வளோ பெரிய வேலை பார்க்குது, கொஞ்சம் கூட உனக்கு கஷ்டமே தெரியலையா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் விரும்பி பார்த்தோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக நமக்கு அது கஷ்டமாகவே தெரியாது. நல்ல முறையில் அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருப்போம். இன்னும் சொல்லப்போனால் வேறு யாராவது இந்த வேலையை பார்த்துருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பர்ஃபெக்டாக பார்த்துருப்பாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு சந்தேகம் வர்ற அளவுக்கு நாம் பார்த்துருப்போம். அது ஏன் அப்படின்னா நம்ம ஹாப்பியாக செஞ்சோம், பிடிச்சி செஞ்சோம், இன்ட்ரெஸ்டாக செஞ்சோம், விரும்பி செஞ்சோம், நம்ம ஃபேமிலிக்காக செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். இது நான் எனக்காக செஞ்சேன், என்னுடைய ஃபேமிலிக்காக செஞ்சேன், என்னுடைய வளர்ச்சிக்காக நான் இந்த வேலையை செஞ்சேன். இப்படி இதையே ஒருத்தவங்க கட்டாயப்படுத்தி நீ இதை பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டு நம்ம அந்த வேலையை பார்த்தோம் அப்படின்னம்னா இவ்வளோ பர்ஃபெக்டாக செஞ்சுருக்க மாட்டோம். ஏன்னா டென்ஷன், இவங்க இப்படி நம்மளை கட்டாயப்படுத்தி இந்த வேலையை செய்ய வைக்கிறாங்களே, இவங்க கட்டாயப்படுத்தி நாம் இந்த வேலையை பார்க்குற அளவுக்கு நாம் இருக்கிறோமே அப்படின்னு நினச்சாலே நாம் அந்த வேலையை முழுமையாக செஞ்சு முடிக்க முடியாது. இப்போ நாமளாக பார்க்குறதுக்கும் அடுத்தவங்க கட்டாயப்படுத்தி பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? இதுதான். இப்போ நாம் ஜெயிக்கணும் அப்படின்னா நாம் இது பிஸ்னஸ் மாத்திரம் கிடையாது. இப்போ நாம் ஒரு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த விவசாயத்தில் நல்லபடியாக நாம் எல்லா வருஷமும் ஒரு 10 மூட்டை நெல் அறுக்கிறோம் அப்படின்னா இந்த வருஷம் ஒரு 20 மூட்டை நாம் இதில் விளைய வைக்கணும் அப்படின்னு நாம் நினைக்கணும். இதே மாதிரி மற்ற எந்த வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு ஆடு வளர்க்குறோமா, இல்லை கோழி வளர்க்குறோமா, இல்லை மாடு வளர்க்குறோமா, அதை எப்படி இன்னும் நாம் பர்ஃபெக்டாக செய்யணும், இன்னும் அந்த மாட்டுக்கெல்லாம் எவ்வளோ தீவனம் போட்டால் இன்னும் நிறைய பால் கறக்கும், இந்த ஒரு 4 மாடு இருக்கா, இதை ஒரு நம்ம பண்ணையாக வைக்கணும், பண்ணையாக ஆக்கணும் அப்படின்னா இதை நாம் எப்படி செஞ்சால் இதை வந்து நாம் வந்து விருத்தியாக்க முடியும். அதே மாதிரி கோழி, அதே மாதிரி ஆடு. நாம் எந்த வேலை, அதாவது ஆஃபீஸ் போய் வேலை பார்க்குறது தான் வேலைன்னு கிடையாது. நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய, நமக்கு எதில் ஒரு ஹாப்பினஸ் இருக்குது, அது அந்த வேலையை நாம் வந்து பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக அதுலேருந்து நாம் வந்து மிகப்பெரிய அளவில் நாம் வெற்றி அடைய முடியும். இப்போல்லாம் பார்த்திங்கனாக்க நாம் ஏதாவது ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னா ஆஃபீஸ் போய் வேலை பார்த்துட்டு வர்றது மட்டும்தான் வேலை, அதுதான் கௌரவமான வேலை அப்படிலாம் கிடையவே கிடையாது. நாம் எந்த வேலை, அதாவது செய்யும் தொழில் தெய்வம். நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, நாம் செய்கிற தொழில்தான் தெய்வம். அப்போ அதை நாம் பிடிச்சி விரும்பி செய்யணும். நாம் எந்த தொழில் செய்கிறோமோ அதில் வந்து நாம் கொடி கட்டி பறக்கணும். அப்போ அதுக்கு என்னெல்லாம் நாம் வந்து உத்திகள் செய்யணும், நாம் எப்படி எவ்வளோ எஃபெக்ட் போட்டோம்னா இதில் வந்து நாம் மிகப்பெரிய அளவில் லாபம் சம்பாதிக்க முடியும், நம்ம வந்து ஒரு பெரிய ஆளாக வர முடியும் அப்படின்னு அதுக்கு உண்டான வேலைகளை நாம் செய்யணும். நாம் சொல்லிக்கிட்டே இருந்தோம், நான் வந்து பெரிய ஆளாக வரணும், நான் வந்து எனக்கு வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு 10 ஏக்கர் வச்சுருக்கேன், இன்னும் ஒரு 2 வருஷத்தில் நான் இன்னும் ஒரு 10 ஏக்கர் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும்? இன்றைக்கி நான் வந்து ஒரு 10 மாடு வச்சுருக்கேன், இன்னும் ஒரு 6 மாதம் போகட்டும், நான் இதுவே வந்து ஒரு பெரிய மாட்டு பண்ணையாக வைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும்? இதை யோசிக்கணும். நாம் என்ன வேலை செய்கிறோமோ அதை மிகப்பெரிய அளவில் பிரமாண்டமாக பெருசாக செய்யணும். ஒரு 10 பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் நாம் செய்யணுமோ அதை செய்யணும். இதுக்கெல்லாம் என்ன தேவைப்படுது, இதையெல்லாம் நாம் பெரிய அளவில் செய்யணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் அடித்தளத்தில் என்ன தேவைப்படுது அப்படின்னா நம்ம மனசு வந்து தைரியமாக தன்னம்பிக்கையோட அதே நேரத்தில் ஹாப்பியாக இருக்கணும். டென்ஷன் இருக்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது. டென்ஷன், பயம் இது எல்லாமே நம்மளுடைய முன்னேற்றத்தை தடுக்கிற தடைக்கல். சரி, இவங்கெல்லாம் இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, என்னது motivation னு இது கேட்டோம்னா ஒரு 5 நிமிஷம் ஓகே நமக்கு ஹாப்பியாக இருக்கும், நம்ம செய்யலாம். அதை அதோட கேட்டுட்டு அப்படியே விட்டுட்டு போகிறது கிடையாது. இதை கேட்டுட்டு கண்டிப்பாக நாம் சிந்திக்கணும். நாம் என்ன செஞ்சால் நாம் பெரிய ஆளாக வரலாம், அதுக்கு உண்டான வழி என்ன, அந்த வழியை தேடுங்க. ஒரு நாளைக்கு 12 மணி நேரமா, அந்த 12 மணி நேரத்தில் நாம் வந்து நமக்காக 1 மணி நேரம், அதாவது நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ அந்த வேலையை விரிவுபடுத்துறதுக்காக ஒரு 1 hour எடுத்துக்கிறோங்க. அந்த 1 ஹவரில் நாம் என்ன வேலை பார்க்குறோமோ அந்த வேலையை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணனா நல்லா இருக்கும் இல்லையா, அதை மனக்கண்ணில் கொண்டு வாங்க. அப்போ அந்த வேலையை விரிவுபடுத்துறதுக்கான வழிகள் நம்ம கண்களுக்கு புலப்படும். அதாவது நானே இது பல தடவை வந்து நான் வந்து நிறையா இதில் வந்து நான் அனுபவித்து தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். அதாவது நான் ஏதாவது ஒன்று அடையணும் அப்படின்னா என்னுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாமே வந்து அதையே தான் சுற்றி சுற்றி வரும். அப்போ ஒரு 2 நாள் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டென்ஷன் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் ஒரு ஹாப்பி வரும். இதானே, இவ்வளோ தானே, தாராளமாக செஞ்சிடலாம். 3வது நாள் 4வது நாள் அதுக்கு உண்டான வழிகளை நமக்கு இந்த பிரபஞ்சமே காட்டித்தரும். இது நான் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கேன், இதை நான் செஞ்சுருக்கேன், அதில் நான் வெற்றியும் அடைஞ்சிருக்கேன். அதே மாதிரி கண்டிப்பாக நம்மளால் செய்ய முடியும். அப்போது நாம் இதையெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேமிலி இருக்குல்ல, இந்த ஃபேமிலியில் ஒரு ஒருத்தரோட முகத்துலையும் நாம் சந்தோஷத்தை பார்க்குறோம். அந்த சந்தோஷம் நிலச்சி எப்பயுமே இப்படியே சந்தோஷமாகவே இவங்கெல்லாம் ஹாப்பியாகவே இருக்கணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும்? இது எல்லாமே ஏன்னா இந்த உலகத்திலேயே நமக்கு மிகப்பெரிய சொத்து எதுன்னா எல்லாருக்குமே நம்மளோட ஃபேமிலி தான். கண்டிப்பாக ஒரு ஒருத்தருக்குமே அவங்க அவங்க ஃபேமிலி தான் மிகப்பெரிய சொத்து. அப்போ அந்த ஃபேமிலியை சந்தோஷமாக வச்சுக்கணும், ஹாப்பியாக வச்சுக்கணும். அவங்களுக்கு எதுக்குமே இல்லைன்னு சொல்லக்கூடாது. அவங்க கேட்குற அத்தனையும் நாம் வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா நமக்கு பணம் வேணும். இந்த பணம் வந்து நாம் என்ன தொழில் பண்ணுறோமோ அதை லாபகரமாக செஞ்சால் தான் நம்ம கைக்கு பணம் வரும். அப்போது இன்றைக்கி நான் 10,000 எடுத்தேன் அப்படின்னா இதே 10,000 தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா அந்த தொழில் வந்து வெற்றிகரமாக ஓடுதா, லாபகரமாக ஓடுதா? கிடையாது. இந்த மாதம் 10,000னா அடுத்த மாதம் 20,000, அடுத்த மாதம் 30,000, இப்படி பெருகிக்கிட்டே போகணும்ல. அதுதானே லாபகரமான தொழில். அப்போ தான் நாம் வந்து அந்த தொழிலை வந்து வெற்றியோடு செஞ்சுக்கு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அப்போ நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? நம்ம முன்னோர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க? அதாவது காலம் பொன் போன்றது, எதை செஞ்சாலும் காலத்தோட செய். இன்னைக்கு இல்லை நாளைக்கு, நாளைக்கு இல்லை நாளை மறுநாள், தள்ளி போட்டுக்கிட்டே செய் போகாதே. எதை செஞ்சாலும் இப்போமே நல்லதை செய்கிறியா, இப்போமே செய். அப்போது நம்மளுடைய வயசும் போகுது, காலமும் போகுது. இது ரெண்டும் போனால் திரும்ப வரவே வராது இல்லையா? அப்போ நம்ம எதை செஞ்சாலும் நம்ம வயசோட காலத்தோட நம்ம செஞ்சிடணும்.
இதே மாதிரி நாம் வந்து மிகப்பெரிய வெற்றியாளர்களையெல்லாம் எடுத்துக்கிட்டோன்னு வைங்களே, அவங்க ஆரம்பத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் போக போக அவங்க இரவு பகலாக கஷ்டப்பட்டு அவங்க என்ன அடையணும்னு நினச்சாங்களோ அதை அடைஞ்சாங்க. இதை நாம் அடையலாம் இல்லையா? கண்டிப்பாக முடியும். ஒரு ஒருத்தலாலையுமே முடியும்ல. இந்த கழுகு பாருங்க, எப்பயுமே வந்து தனிச்சு தான் இருக்கும், ஆகாயத்தில் தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு தெரியும், மற்ற பறவைகளோடு சேர்ந்தோம் அப்படின்னம்னாக்கா கண்டிப்பாக கீழே தான் சுற்றிக்கின்னு திரிவோம், நம்ம இந்த உயரத்தை அடைய முடியாது அப்படின்னு. அதே மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்க வந்து எப்பயுமே பாசிட்டிவாக இருக்காங்க. நம்மக்கிட்ட வந்து நம்ம ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனாலும் அவங்கள்ட்ட பேசணும் அப்படின்னா அதுக்குண்டான சொல்யூஷனை அவங்க வந்து சொன்னால் பரவாயில்ல. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, இதை நீ செய்யாத, இதை செஞ்சால் இப்படி தான் பிரச்சனை வரும், இதை விட்டுரு, வேறு இல்லையா, வேறு ஏதாவது பண்ணு, வேறு ஏதாவது பண்ணுமா, ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று மாற்றி ஒன்று செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னம்னா எதையுமே நாம் முழுமையாக செஞ்சால் அதில் வெற்றி அடைய முடியாது. அதனாலே நீ எதை செஞ்சாலும் நீயே யோசி, உனக்கு உண்டான பிரச்சனைக்கு சொல்யூஷனும் உனக்குள்ளே தான் இருக்குது. கழுகு மாதிரி, கழுகு எப்பயுமே மற்ற பறவைகளோட சேர்ந்து சுற்றி நம்ம பார்த்துருக்கவே முடியாது. அது எதை செஞ்சாலும் அதோட மைண்டுக்கு அதுதான் செய்யும். அதே மாதிரி நாம் உயர போகணும் அப்படின்னம்னா அதுக்குண்டான உத்வேகம் நமக்குள்ளே தான் இருக்குது. நமக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க, டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படின்னாக்க, நீ இதை செய்யாத அதை பண்ணாத அப்படின்னா நாம் அவங்களுக்கு முன்னாடி அதையே நாம் வந்து ஒரு மோட்டிவேட்டாக எடுத்து அவங்களுக்கு முன்னாடி அவங்க வந்து எதை நம்மளால் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்களோ அதை செஞ்சு காட்டணும். அதுதான் அவங்களுக்கு கொடுக்குற பதிலடி. அதாவது எப்படின்னா, இந்த காக்கா பாருங்க, கழுகு மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு அதோட கழுத்தை கொத்திக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த கழுகு வந்து அதுக்கு எந்த ஒரு பதிலும் கொடுக்காது, திரும்ப சண்டையும் போடாது. உயர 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 பறந்து போய்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் இந்த காக்காயால் மூச்சு விட முடியாமல் அதுவே கீழே விழுந்துடும். அதே மாதிரி தான் நாமளும் நம்மளை வந்து நெகட்டிவாக பேசுகிறாங்கல்ல, உன்னால் முடியாது, செய்ய முடியாது, பண்ண முடியாது அப்படின்னு, அவங்களுக்கு கொடுக்குற பதிலடி அவங்க எதை முடியாதுன்னு சொன்னாங்களோ அதை நாம் முடிச்சு காட்டுறது தான். ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம வந்து மனசில் வச்சுக்கணும், என்னென்னா, என்னால் செய்ய முடிகிற ஒரு விஷயத்தை யாராலையுமே செய்ய முடியாது, யாராலையும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை மட்டும். இதெல்லாம் வந்து மந்திர சொல். நம்மளுடைய வாழ்க்கைக்கு நாம் வந்து எந்த ஒரு நிலைமையிலையுமே ஒரு சோர்வாவோ இல்லை ஒரு மைண்டு டிஸ்டர்பன்ஸாவோ இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாமே நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடிய வார்த்தைகள். நாம் வீட்டில் வந்து எப்பயுமே வந்து இந்த மாதிரி பாசிட்டிவ் வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம எங்கே பார்க்குறோமோ அங்கே எழுதி வச்சுக்கணும். அப்போ நம்ம அதை பார்க்குற போதெல்லாம் நமக்குள்ளே வந்து ஒரு ஆர்வம் வரும். நாம் ஜெயிக்கணும், நாம் ஜெயிக்க பிறந்தவங்க, நம்மளால் என்ன முடியாது, கண்டிப்பாக நம்மளால் முடியும் அப்படிங்கிறது. நாம் நான் சொன்னேன்ல, நம்ம எந்த துறையில் இருந்தாலும் சரி, என்ன வேலை பார்த்தாலும் சரி, சும்மா ஒரு தள்ளுவண்டியிலே ஒரு காய்கறி கடை வச்சுருக்கோமே, இந்த மாதம் நான் காய்கறி கடை தள்ளுவண்டியில் வச்சுருக்கேன், ஒரு 2 மாதம் போகட்டும், எங்கனையாவது ஒரு சின்னதாக ஒரு கடையை பிடிச்சி காய்கறி வச்சுருப்பேன், ஒரு கடை வச்சுருப்பேன், கொஞ்ச நாள் போகட்டும், அதையே கொஞ்சம் பழங்கள்லாம் சேர்த்து ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டாக வச்சுருப்பேன், அதையே இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக ஆக்கிடுவேன். இதுதாங்க வளர்ச்சி. படிப்படியாக ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக போகிறது தான் வளர்ச்சி. அதே நேரத்தில் நமக்கு ஒரு நம்பிக்கை வரணும். இன்றைக்கி நான் இதை செய்கிறேன்னா, ஒரு 4 தெருவுக்கு கூவி கூவி காய்கறி காய்கறின்னு விற்கிறேன்னா எத்தனை நாளைக்கு நான் இப்படியே விற்றுக்கிட்டு இருக்க முடியும்? இன்றைக்கி நான் விற்பேன், அப்புறம் நாளைக்கு என் புள்ள விற்கும், அதுக்கப்புறம் அது புள்ள விற்கும், இப்படியே நம்ம பரம்பரையே தள்ளுவண்டியிலே தெரிய முடியுமா? இல்லை இல்லை. இன்றைக்கி நான் காய்கறி கடை வச்சுருக்கேன் தள்ளுவண்டியில், ஒரு 2 மாதம் போகட்டும், 3 மாதம் போகட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சு ஒரு சின்னதாக ஒரு கடையை பிடிக்கிறேன், அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் நான் வர்றேன். இதே மாதிரி நாம் என்ன வேலை பார்த்தாலுமே, என்ன தொழில் பண்ணினாலுமே கண்டிப்பாக அதிலேருந்து நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி நான் ஒரு கம்பெனிக்கு போகிறேன், வேலைக்கு போகிறேன் அப்படின்னா அங்கே போய் என்ன வேலைனாலும் பார்ப்பேன், யாரை கண்டாலும் பயப்படணும். கரெக்டாக 9 மணிக்கு நான் வந்து கம்பெனிக்கு போயே ஆகணும் அப்படின்னா 9 மணிக்கு ஷார்ப்பாக அங்கே இருக்கணும். 9:05 9:10 போனால் அங்கே கையை கட்டிக்கிட்டு 10 பேருக்கு பதில் சொல்லணும். சூப்பர்வைசர் வருவார், மேனேஜர் வருவார், ஏன் லேட்டு ஏன் லேட்டு அப்படின்னு அவங்களுக்கு நாம் இல்லாத காரணமெல்லாம் சொல்லணும். பயத்திலே வந்து நிறையா நான்லாம் வந்து நிறையா பொய் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நாம் ஒரு ஒருத்தருக்காக சொல்லணும். இதே மாதிரி பயந்து பயந்து அதுக்கப்புறம் போனால் 5 மணிக்கு தான் வெளியில் வரலாம். அதுக்கிடையில் நம்ம வீட்டில் என்ன நடக்குது, வெளியில் எதுக்குமே தெரியாது. இதே மாதிரி நம்ம லைஃப்பை வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம எதுக்கு பிறந்தோம் வளர்ந்தோம் என்ன அந்த மாதிரி ஒரு அர்த்தமே இல்லாமல் போயிடும். இப்போ நான் இன்றைக்கி வேலைக்கு போனேன் அப்படின்னா ஒரு 6 மாதம் போகிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக காசை மிச்சம் பண்ணி வீட்டு செலவு போக கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் பண்ணி அந்த காசில் ஏதோ ஒரு கீரையை வியாபாரம் பண்ணலாமே, ஒரு 4 கட்டு கீரையை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு 4 தெருவுக்கு சுற்றி விற்கிறேன், அதோட இன்னும் கொஞ்சம் பூவை விற்கிறேன். ஒரு 6 மாதம் போகட்டும், எங்கனையாவது ஒரு கடையை பிடிச்சி போடுறோம், ஒரு வருஷம் போகட்டும், இன்னும் கொஞ்சம் பெரிய கடை. இதுதான் வளர்ச்சி. நாம் வந்து அடிப்படையிலேருந்து போகணும். எடுத்தாக்கல நான் இப்போ ஆஃபீஸுக்கு போகிறேன், IT company, எல்லாரும் அந்த மாதிரிலாம் போக முடியாதுல்ல.
கண்டிப்பாக எல்லாருமே அங்கே போயிருந்தால் மற்ற வேலையெல்லாம் யார் பார்க்குறது? சாப்பிட்றதுக்கு வேணும் இல்லை, விவசாயம் வேணும், காய்கறி வேணும், ட்ரெஸ்ஸு வேணும், எல்லாமே வேணும், எல்லாத்துலேயும் வேலை. அதே மாதிரி அந்த 10 பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த 10 பேரோட 11வது ஆளாக நம்ம நிற்க வேண்டாம். அந்த 10 பேரில் நம்ம நிற்கிறோமா, அந்த 10 பேர்ல நம்மளுடைய தனித்திறமை இருக்குல்ல, எல்லாருக்குள்ளேயும் திறமை இருக்குது. ஆனால் தனித்திறமைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை வெளியில் கொண்டு வந்தால் ஜெயிக்கலாம். ஜெயித்தவங்க எல்லாருமே நம்மளை மாதிரியே தானே. கடவுள் வந்து அவங்களுக்கும் 2 கை காலு மூளை இப்படி தான் கொடுத்துருக்காங்க, நமக்கு அதை தான் கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய அளவில் ஜெயிச்சிருக்காங்கல்ல, நம்மளால் ஏன் முடியாது? அவங்க அப்படி பெரிய லெவலில் ஜெயிச்சா நம்ம வேலை பார்க்குறதுல நம்ம பெரிய லெவலில் ஜெயிச்சுட்டு போகிறோம், நம்ம ஊருக்குள்ளே நம்ம பெரிய ஆளாக இருந்துட்டு போவோம். ஏன் முடியாது? கண்டிப்பாக முடியும்ல. நம்ம ஊரில் வந்து பண்ணையார் வீடுங்கிறாங்க, ஜமீன்தார் வீடுங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பண்ணையார் வீடாக நம்ம இருந்துட்டு போவோம். நம்ம பெரிய லெவலில் நம்ம ஒரு 10 பேரை வச்சு வேலை பார்த்துட்டு போவோம். இதெல்லாம் ஏன் முடியாது? கண்டிப்பாக நம்ம முயற்சி பண்ண முடியும்ல. மிகப்பெரிய வெற்றியாளர்கள், சாதனையாளர்கள்லாம் இப்போ நான் சொன்ன மாதிரி சின்னதுலேருந்து அடிப்படையிலேருந்து தானே போயிருக்காங்க. அந்த மாதிரி நாமளும் அடிப்படையிலேருந்து வருவோம். என்னால் முடியாது, செய்ய முடியாது, நெகட்டிவாக பேச, என்னால் முடியும், நான் செய்வேன். நம்ம அப்படி சொல்லும்போது எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க, என்னது பைத்தியம் மாதிரி பேசுது, இப்படி தான் சொல்லுவாங்க. கண்டிப்பாக சொல்லுவாங்க. என்னையெல்லாம் சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆமாம், இது எப்போ பார்த்தாலும் இப்படி தான் வந்துட்டு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேங்கன்னு. ஆனால் அதில் செஞ்சு ஜெயிச்சு எனக்கு அப்போவே தெரியும், இந்த பிள்ளை பேசும்போதே எனக்கு தெரியும்ப்பா இது ஏதாவது ஒன்று பண்ணும்னு அப்படின்னு அதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் நான் அனுபவிச்சதுனால தான் இதையெல்லாம் நான் வந்து வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லா பிரச்சனைகளையும் எல்லா கட்டத்துலேயுமே வந்து நான் வந்து ரொம்ப எல்லாரும் சொல்லுவாங்க, அடி மேலே அடி வாங்குறேன்னு சொல்லி. நான்லாம் அடி மேலே அடியில் என் தலையில் கல்லையே தூக்கி போட்டிருக்காங்க. அப்படியே இனிமேல் எந்திரிக்கவே எந்திரிக்காது அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் நான் அடி மட்டத்தில் கடந்திருக்கேன். ஆனால் அதுலேருந்து எந்திரிச்சு வந்தேன். ஏன்னா எனக்கு வந்து எப்பயுமே வந்து என்னால் முடியாதுன்னு சொல்கிறது சுத்தமாக பிடிக்காது. இந்த ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அழுதுகிட்டு மூளையில் போய் வைக்கிறது சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஏன் அழுகணும்? ஏன் என்னால் முடியாது? என்னால் முடியும், எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது, என்னால் எப்படி வேணாலும் என்னால் ஜெயிக்க முடியும். நான் வேலை பார்க்குறதுல என்னோட துறையில் கண்டிப்பாக நான் வந்து தனித்து தெரியுவேன். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. இதை தான் நான் வந்து என்கிட்ட பேசுகிறேன் எல்லாருக்கிட்டையுமே சொல்லுவேன். எல்லோரும் வந்து என்ன ஏதாவது வந்து ஒரு சின்ன பிரச்சனை அப்படியே சோர்ந்து போய் இப்படியே வந்து டென்ஷனாக வந்து கொஞ்சம் எல்லோரும் மனுஷனாக பிறந்தவங்களுக்கு எல்லா சூழ்நிலையிலையும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்களே. இந்த மாதிரி வந்து லைட்டாக அப்படி உட்காந்தோம்னு வைங்களே, 4 பேரை ஆறுதல் சொல்ல வர்றேன்ட்டு வந்துட்டு நமக்கு இன்னமே வந்து அப்படியே அந்த பழசெல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு பழசை பேசினா சுத்தமாகவே பிடிக்காது. பழசை பேசி என்ன ஆக போகுது?
ஆனால் அதை தான் சொல்லுவாங்க. நம்ம ஆரம்பத்தில் இருந்த பாருங்க, அங்கேருந்து வருவாங்க. நான் சொல்லிடுவேன், எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நான் நல்லா ஹாப்பியாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது ஒரு சின்ன சாதாரண பிரச்சனை, இதை நான் சரி பண்ணிக்கிறவேன் போங்கன்றுவேன். இதே மாதிரி இவங்கெல்லாம் வந்து ஏன் வந்து நம்மக்கிட்ட உட்காந்து அப்படி பேசும்போது நம்ம வந்து அவங்கள வந்து மதிக்காமலாம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கேட்டால் நமக்கு வந்து அடுத்தது என்ன செய்ய போகிறோம்னே தெரியாது. அப்படியே பழைய சிந்தனைக்கு போய் அப்படி நம்மளும் உட்காந்துருவோம். பழசை திரும்பி பார்க்கணும். ஆனால் நம்ம விழுந்ததே அந்த விழுந்த இடத்துல கிடக்கப்படாது பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்படி எந்திரிச்சு வந்து எப்படி ஜெயிச்சோம் அது மட்டும்தான் நம்ம மனசில் இருக்கணும். அந்த விழுந்தோம், விழுந்தே கிடக்குறோம் அப்படின்னு சொல்லி அதையே நம்ம திரும்ப திரும்ப சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம்னு வைங்களே, நம்ம ஒரு நாளும் வளரவே முடியாது. இந்த மாதிரி உள்ளவங்க அந்த மாதிரி தள்ளுறதுக்கு தான் வந்து அதையே திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. வாயளவில் சொல்லுவாங்க, மனசளவில் அவங்களுக்கு என்ன இருக்கோ அது கடவுளுக்கு தான் தெரியும். ஆனால் நான் ஏன் இதையெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா துறையிலையுமே பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனை இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. வாழ்க்கையில் பிரச்சனை வரணும், வந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அந்த பிரச்சனை வந்தால் தான் நமக்குள்ளே எவ்வளோ தைரியம் இருக்குது, நம்பிக்கை இருக்குது, எவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறத நாம் வெளிக்கொண்டு வரணும். அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை வரணும். இந்த மாதிரி 4 பேர் நம்மளை பேசணும். இந்த மாதிரி 4 பேர் பேசினாதான் நமக்குள்ளே ஒரு மோட்டிவேட் வரும், நான் ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு. அதனால் எந்த சூழ்நிலையிலையும் இந்த மாதிரி 4 பேர் வேணும். ஆனால் அந்த மாதிரி பேசும்போது அதுக்குள்ளே நம்ம தொப்புக்கட்டின்னு விழுந்துடக்கூடாது. அதையே வந்து நம்ம மோட்டிவேட்டாக எடுத்து ஜெயிக்கணும். ஒரு துணி கடை வச்சுருக்கோமே, ஒரு இந்த இப்போல்லாம் பாருங்கள், இந்த வண்டியிலெல்லாம் கொண்டு இப்படி துணி வந்து வியாபாரம் பண்ணுறாங்கல்ல, ஓகே நான் இப்போ அதை செய்கிறேன் அப்படின்னா ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் அப்படியே வண்டியில் வச்சுக்கிட்டு இப்படி தெரியலாம். அதுக்கப்புறமும் தெரிஞ்சால் அது நம்ம மேலே தான் தப்பு. கண்டிப்பாக அதுக்கப்புறம் நாம் ஏதாவது பண்ணணும்ல, ஒரு சின்னதாக ஒரு கடையை பிடிக்கலாம்ல, ஜவுளி கடை வைக்கலாம்ல. அதே மாதிரி ஒரு வருஷம் 2 வருஷம் போச்சா அதுக்கப்புறம் இன்னொரு கடையை வைக்கலாம். இப்படி நம்மளுடைய வியாபாரம் தொழில் எல்லாமே விரிவாகிக்கிட்டே போகணும் அப்படின்னா அது நம்ம கையில் தான் இருக்குது. இன்னொன்று மிகப்பெரிய மந்திரம் என்னென்னா, எப்பயுமே நாம் வந்து சிரித்த முகத்தோடு இருக்கணும். நம்ம பேசும்போது கான்ஃபிடெண்ட்டாக பேசணும்.